வரக்கூடிய லோக்சபா தேர்தலை புறக்கணிக்க கூட தயாராக இருக்கிறோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசியிருக்கிறார் என்று பார்த்தால், ஓட்டுப்பதிவில் 100% ஒப்புகைச் சீட்டை பயன்படுத்தி முடிவுகளை அறிவிக்க கோரி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திருமாவளவன் கூறினார். சனாதன சக்திகளின் அரசியலை அழிக்க நெருப்பை பற்ற வைத்திருக்கிறோம். ஜனவரி மாதத்தில் EVM இயந்திரத்தை முற்றாக நீக்கி ஓட்டுச்சீட்டை பயன்படுத்த வேண்டும் என்றோம். இதுவரை 100% ஒப்புகைச் சீட்டை பயன்படுத்தி முடிவுகளை அறிவிக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்தியா கூட்டணியின் தலைவர் பங்கேற்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இந்த நிலைப்பாடு. கடந்த லோக்சபா தேர்தலில் 393 இடங்களில் இயந்திரத்தில் பதிவான ஓட்டுகளும் எண்ணப்படும் ஓட்டுகளும் வேறுபாடாக இருக்கிறது. மேலும் 220 தொகுதிகளில் பதிவான ஓட்டுகளை விட எண்ணப்பட்ட ஓட்டுகள் அதிகமாக வந்திருக்கிறது. மீதி தொகுதிகளில் குறைவாக வந்திருக்கிறது. இது மோசடியை காட்டும் வகையில் இருக்கிறது. நிபுணர்கள் இந்த மோசடியை கண்டறிந்துள்ளனர். இது இயந்திர ஓட்டுப்பதிவு அல்ல, மோடியின் ஓட்டுப்பதிவு இயந்திரம் என ராகுல் பேசியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளும் தேசிய கட்சி அல்ல, ஆனால் தேசிய கட்சிகள் பதறாத பிரச்சனையில் நாம் போராடுகிறோம். நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற சவால் என் முன்னே உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் தேர்தலை புறக்கணிப்ப கூட தயாராக இருக்கிறது. அரசமைப்பு சட்டத்திற்கே பாஜக வேட்டு வைத்துள்ளது. மீண்டும் பாஜக வந்தால் அதிபர் ஆட்சி முறைதான் வரும் என்று விடுதலை சிறுத்தைகளின் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் நேற்று செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கிறார்.